வாங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் நீங்கள் உட்காருங்க, வந்து முடியை மட்டும் வெட்டிங்க வாங்க.
வேணாம் உண்ண. வெட்டிக்க மாட்டேன்.
இல்லை, புரிஞ்சுங்க வாங்க.
வேணாம்.
நான் இவ்வளோ இவ்வளோ சொல்கிறோம்ல, வாங்க. முடியை மட்டும் வெட்டிங்க.
கொஞ்ச நாள் போட்டு.
என்ன பிடிக்காதீங்க, வாங்க. இல்லை வாங்கண்ணே, ஒன்றும் இல்லை, வாங்க வாங்க வாங்க. கொஞ்ச நாள்லாம் போனாங்க நிறைய. அப்படி இருங்க இருங்க இருங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஓ, அட்டை மாதிரி அட்டை மாதிரி. அந்தானே போயிடுங்க, அந்தானே. இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும்.
வீட்டில் வச்சு பார்க்கறது.
அப்படிங்களா?
நான் வந்து இப்போ பையனை சொன்னேன், இப்போ கரண்ட் ஆகுது சொல்லி இப்போ போனோம்.
வர வச்சு காலையில் வந்து பஸ்ஸை த்ரீ டைம் உள்ள இருந்து நான் பார்க்கல. அப்புறம் இவன் பார்த்து பஸ் ஸ்டாண்ட் போய் பார்த்து.
பாஸ் முக்கியமாக அந்த பையனை புரியணும் பாஸ், சேர்க்கணும்.
கேட்குறான் சார், இப்போ இதுதான் பார்த்து.
அட்டை மாதிரி அட்டை மாதிரி. அந்த கால இப்போ எப்படி இருக்கீங்க பார்த்தீங்களா? இது மாதிரி இருந்தீங்கன்னா அந்த கால இப்போ எப்படி இருக்கீங்க பார்த்தீங்களா? இது மாதிரி இருந்தீங்கன்னா யாரும்
வீட்டில் வச்சு பார்க்கறது.
கோயிலுக்கு போகணும்.
இருங்க இருங்க இருங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஓ, இது என்ன இது இவ்வளோ ஒயிட்டாக இருக்குது?
கோயிலுக்கு.
இந்த பக்கமும் அதே மாதிரி இருக்குங்களா? இருங்க இருங்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும். நீங்கள் கொஞ்சம் நகர்ந்துங்க. அந்தனா போயிடுங்க, அந்தனா. இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும்.